கதை கேளு கதை கேளு. நம்மளுடைய கற்பனை திறனை அதிகரிக்க, நம்மளுடைய நினைவாற்றலை அதிகரிக்க, நம்மளுடைய கலை, இலக்கியம் இது போன்ற விஷயங்களில் நமக்கு ஆர்வம் அதிகமாக இருக்க காரணமாக இருப்பதும் கதைகளே. நிறைய கதைகளை நம்ம சின்ன வயசில் நம்ம பாட்டி, தாத்தா, அம்மா, அப்பா இப்படி யாராவது ஒருத்தவங்க கதை சொல்லும்போது நம்மளே அறியாமல் நம்மளுடைய காது அவங்க பக்கத்தில் போய் அந்த கதையை கேட்க ஆரம்பிக்கும். அந்த கதைக்கு ஏற்ப கற்பனை செய்து அந்த கற்பனையில் வரும் அனைத்து கதாபாத்திரங்களுக்கும் நாமளே உயிர் கொடுத்து அதை ஒரு கதை வடிவமாக மாற்றுவோம். அப்படித்தான் நமக்கு கற்பனை திறன் அதிகமாகவும் நினைவாற்றல் அதிகமாகவும் இருக்கும். நம்ம சின்ன வயசில் தாத்தா, பாட்டி நிறைய பேர் நமக்காக ஒரு கதை சொல்லியிருப்பாங்க. அது எல்லாமே இப்போவும் நமக்கு நினைவில் இருக்கும். இப்போ ஏதாவது ஒரு சின்ன கதை சொன்னால் கூட, இது எங்கள் தாத்தா சொன்ன கதை, இது எங்கள் பாட்டி சொன்ன கதை, இது எங்கள் அம்மா, எங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தவங்க இந்த கதையை சொன்னாங்கன்னு நமக்கு நினைவு இருக்கும். காரணம் என்னென்னா, நம்ம சின்ன வயசில் கதைகளை கேட்கும்போது அந்த கதைகளூடா கற்பனைகளையும் செய்வோம். அந்த கற்பனைகளின் திறன் எப்படி இருக்குன்னா, அந்த கதைகளுக்கு நாமளே உயிர் கொடுத்து அந்த கதையை இயங்கச் செய்வோம். அப்படித்தான் இன்றைக்கி திரைக்கலைகளாக இருக்கட்டும், நிறைய அறிஞர்களாக இருக்கட்டும், தன்னுடைய கற்பனை திறனையும் நினைவாற்றலையும் அதிகமாக வச்சுருப்பாங்க. சின்ன பிள்ளையில் சொன்ன கதை, நாம் கற்பனை செஞ்ச கதை, ஆனால் அது இன்றைக்கும் நம்மளுடைய நினைவில் இருக்குன்னா அதுதான் நம்மளுடைய வழி வழியாக வந்த தாத்தா பாட்டி சொன்ன கதைகள். இப்படி தாத்தா பாட்டி சொல்லும்போதே நம்மளுக்கு அதை நினைவில் வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்க மாட்டோம். ஆனால் நம்மளை அறியாமலேயே அந்த கதைகளுக்கு நாம் கற்பனை சேர்க்குறோம் இல்லையா? அது போல தான் இன்றைக்கி ஓடிக்கிட்டு இருக்க இந்த நவீன காலத்தில் கூட நம்மளுக்காக, நம்மளுடைய ரசிக்கும் திறனுக்காக, நம்மளுடைய காலம் என்பது ரொம்ப நவீனமாக இருக்குது. இந்த காலத்துக்கு ஏற்ப ஓடுறதுக்கு நாம் காலத்தோடு சேர்ந்து நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். நம்ம எதெல்லாம் இழந்திருக்கோம், நம்ம அடுத்த தலைமுறை எதெல்லாம் இழக்குது அப்படின்னா நம்மளுடைய அந்த நினைவாற்றலை இழக்குது, சிந்திக்கும் திறனை இழக்குது, கற்பனை திறனை இழக்குது. இதெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி கற்பனை செய்தவர்கள் தான் நிறைய லா ஆஃப் அட்ராக்ஷன் என்ற அறிஞர்களுடைய ஸ்பீச்செல்லாம் பார்த்திங்கன்னா, அவங்களுடைய கற்பனை அதை நான் ஈர்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே போல் தான் இன்றைக்கி திரைப்படம் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்குது அப்படின்னாலும் கற்பனை, அந்த கற்பனையில் வர கதாபாத்திரத்துக்கு உயிர் கொடுத்து அதை திரை வடிவத்தில் கொண்டு வர்றாங்க. அவங்க அன்னைக்கு கேட்ட கதைகளும் தொடர்ந்து அவர்கள் செய்த கற்பனையும் இன்று நம்ம திரைப்படமாகவோ பாடல்களாகவோ இசையாகவோ நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஐயா வள்ளுவர் சொன்னது உங்கள் எல்லாருக்கும் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளுடைய தாத்தா சொல்லியிருக்காரு. நம்மளுடைய கண்கள் எதையெல்லாம் அழகாக பார்க்கின்றதோ அதையெல்லாம் நம் கண்கள் பார்த்து ரசிக்கும். அதே போல் எதையெல்லாம் அறுசுவை இருக்கின்றதோ அதெல்லாம் நம் நாக்கு பார்த்து ருசிக்கும். ஆனால் இந்த செவிச்சுவை எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? அது நம்மளுடைய அறிவை ருசிக்க வேண்டியது போல இருக்க வேண்டும். நம்மளுடைய கற்பனை திறனையும் நினைவாற்றலையும் அதிகரிக்க செய்ய வேண்டும். நம்மளுடைய இந்த நவீன கால ஓட்டத்தை நாம் அப்படியே நம்ம வாழ்க்கையில் இனிமையை தேடும் அளவுக்கு அந்த செவிகளில் நல்ல கதைகளும் நல்ல இசைகளும் நல்ல பாடல்களும் கேட்கும்போது தன் எப்பயாவது நீங்கள் இசையை ரசிக்கும்போது பாருங்கள், உங்களே அறியாமல் அழகாக நீங்கள் இயல்பாக இருப்பீங்க. எப்பயாவது ஒரு நல்ல கதையை கேட்கும்போது பாருங்கள், உங்களுடைய மூளையும் இதயமும் அமைதியான இடத்துக்கு போய் உங்களை அறியாமலேயே அது கற்பனை ஓட்டத்துக்கு போய்விடும். அப்போ உங்களுடைய இந்த நவீன கால ஓட்டத்துக்கு வாரத்தில் ஒரு நாள் உங்களுக்காக 1 மணி நேரம் ஒதுக்குங்கள். இது கதை கேளு கதை கேளு நேரம். நம்மளுக்காக, நம்மளுடைய இழந்ததையெல்லாம் மீட்பதற்காக, நம்மளுடைய சங்ககால கதைகள், நீதி கதைகள், தாத்தா பாட்டி சொன்ன கதைகள், நான் கேட்ட கதைகள், நான் படித்த கதைகள் அனைத்தும் இதோ உங்களின் பார்வைக்காக இல்லை, உங்களின் செவிகளுக்காக.